கும்பகோணத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான குறைதீர்க்கும் கூட்டம் கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்றது. கும்பகோணத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான குறைதீர் கூட்டம் கோட்டாட்சியர் பூர்ணிமா தலைமையில் அல் அமீன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் ரவிச்சந்திரன், திருவிடைமருதூர் வட்ட வழங்கல் அலுவலர் மதுசூதனன், தென்னக ரயில்வே பொது மேலாளர் மோகனபிரியா, அரசு தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் காமருன் ஜமான் மற்றும் பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தமிழக அரசு செயல்படுத்தும் அனைத்து திட்டங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து சதவீதம் இடம் ஒதுக்க வேண்டும், அரசு நிறுவனமான ஆவின் பூத்துக்கு முன்னுரிமை அளித்து விண்ணப்பம் செய்தவர்களுக்கு உடனடியாக அனுமதி வழங்க வேண்டும், மத்திய அரசு சார்பில் வழங்கப்பட்ட தனித்துவ மாற்றுத்திறனாளி அடையாள அட்டையை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வரை அரசு வங்கி மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் வட்டியில்லா கடன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தெரிவித்தனர்.